رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. M Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சொல்லில் வெறுக்கத்தக்கதும் பொய்யானதும் எது? இதுக்கான ஆன்சர் தம் மனைவியரை தாய் என கூறுவது. இந்த உலகிலும் மறுமையிலும் நாம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும், வெற்றி பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் மிக முக்கியமாக நம்மிடம் இருக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள். ஒன்று நல்வழி, இரண்டாவது நேர்மை. இவை இரண்டும் ஒரு சேர கிடைத்த மனிதர் ஒருபோதும் தீமையான காரியங்களை செய்ய மாட்டார், மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டார். பொறாமை, கோல், நயவஞ்சகம், பெருமை இவை எதுவும் அவர் மனதில் இருக்காது. பொய், பித்தலாட்டம் இருக்காது. தன்னை சுற்றியுள்ள அனைவருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என மனதார நினைப்பார். தன்னால் முடிந்த நன்மைகளையும் அவர் மற்றவர்களுக்கு செய்வார். உலகில் திரும்ப திரும்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை அனுப்ப காரணம் நல்வழி மற்றும் நேர்மையை நிலைநாட்டவே. இவை இரண்டும் இல்லாமல் போகும்போது ஷிர்கான காரியங்கள் அதிகமாகும். அங்கு தர்மம் இருக்காது, அநீதி மட்டுமே இருக்கும். இவைகள் அதிகமாகும் போதுதான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நபிமார்கள் தோன்றினர். இன்று நம்மிடையே இந்த நேர்மை மற்றும் நல்வழி கொஞ்சமாவது இருக்குன்னா அதற்கு காரணம் குர்ஆனின் வசனங்கள் மற்றும் ஹதீஸ்கள். அவைகளை படிக்கும் போதும் கேட்கும் போதும் நம் மனம் நல்ல முறையில் மாறும். பிறகு மறுபடியும் ஷைத்தானின் தூண்டுதலால் மனம் மாறி போய்விடுகிறது. நேரான வழியை விட்டு தவறான பாதையில் போகும்போதும் நேர்மை தவறும் போதும் அல்லாஹ்வின் சாபத்தை அடைந்து விடுவோம். இதுவே இங்கு நாம் அனுபவிக்கும் சோதனைகளுக்கு காரணமாக ஆகிவிடுகின்றது. நேர்மை தவறும் போது நம்மால் மற்றவர்களும் பாதிக்கப்பட்டு விடுவார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு நாம் காரணமாகிவிட்டால் அல்லாஹ் நம்மை தண்டித்து விடுவான். அநீதி இழைக்கப்பட்டவர் அல்லாஹ்விடம் கையேந்தி நமக்கு எதிராக துவா செய்துவிட்டால் அந்த துவாவிற்கும் அல்லாஹ்விற்கும் எந்த திரையும் இருக்காது. உடனடியாக அல்லாஹ்வின் தண்டனைக்கு ஆளாக நேரிடும். அல்லாஹ் இதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. மேலோட்டமாக பார்த்தால் இந்த இரண்டு விஷயங்கள் சாதாரணமாக தெரியும். ஆனால் அதை ஆழமாக சிந்தித்தால் நம் நிம்மதியை, சந்தோஷத்தை, ஈமானை சிதைக்கும் காரியங்கள் இவை. இதன் மூலம் இந்த உலகிலும் நமக்கு நிம்மதி இருக்காது, மறுமையிலும் தண்டனை உண்டு. ஆனால் இவை இரண்டும் ஒரு சேர நமக்கு கிடைத்துவிட்டால் நம்முடைய அத்தனை காரியங்களையும் நாம் கேட்காமலேயே அல்லாஹ் நமக்கு தருவான். ஒரு ரஹாத்தான, நிம்மதியான, பரக்கத்தான வாழ்க்கையை வாழலாம். மறுமையிலும் அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்துவான். இவை நம்மிடம் இருக்க அல்லாஹ்விடம் நாம் துவா செய்ய வேண்டும், வலியுறுத்தி கேட்க வேண்டும். அதை இந்த துவாவின் மூலம் நாம் அடைந்து கொள்ளலாம். அல்லாஹும்ம ஹ்தினி வசத்தித்னி.
அல்லாஹும்ம ஹ்தினி வசத்தித்னி. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், எனக்கு நல்வழி காட்டுவாயாக, நேர்மையானதை சரியாக செய்ய எனக்கு வாய்ப்பளிப்பாயாக. ஒவ்வொரு தொழுகையிலும் அவசியம் கேட்க வேண்டிய துவா இது. இந்த துவாவை கேட்காமல் அந்த நாளை கடக்க வேண்டாம். தொழுகையில் கேட்க மறந்துவிட்டால் இரவு தூங்கும் முன் கேளுங்க, தினமும் கேளுங்க, வலியுறுத்தி கேளுங்க. இந்த துவா உங்களை சந்தோஷமாக ரஹாத்தாக வாழ வைக்கும். உங்கள் குடும்பத்தையும் சந்தோஷமாக வாழ வைக்கும். எத்தனை கோடி செல்வங்கள் இருந்தாலும் நல்வழி மற்றும் நேர்மை இவை ஒருவரிடம் இல்லை என்றால் அந்த செல்வம் அவருக்கு பிரயோஜனம் அளிக்காது, அதில் திருப்தி இருக்காது. கோடி செல்வத்தையும் சந்தோஷத்தையும் இந்த இரு செயல்கள் உங்களுக்கு கொடுத்துவிடும். இதுவரை இந்த துவாவை கேட்காதவர்கள் இனி இந்த தவறை செய்ய வேண்டாம். இம்மை மற்றும் மறுமைக்கான வெற்றி இந்த துவாவில் உள்ளது. அதனால் இந்த துவாவை அதிகமாக செய்து ஈருலக வாழ்வில் வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் ஈசா நபியை யாரை கொண்டு வலுவூட்டினான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.